நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 5 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். இன்று கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி உங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்வது உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இன்று தீர்த்து வைப்பீர்கள். தோற்றப்பொலிவில் உங்களுக்கு புதிய மாற்றம் உண்டாகும். உங்கள் வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் மிகப்பெரிய ஆதாயத்தை ஏற்படுத்துவீர்கள். பொன் பொருட்கள் தொடர்பான சிந்தனை இன்று உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு பண வரவு சற்று குறைவாகவே இருக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாவதற்கான